ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். Welcome to lavans Vlog. நான் உங்கள் லாவண்யா. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட பேசணும் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேங்க. நிறைய பேர் இதில் வந்து சஃபர் ஆகியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தனித்து விடப்பட்ட ஆணோ இல்லை தனித்து விடப்பட்ட பெண்ணோ, இதற்கு காரணம் மனிதர்களாகவும் இருக்கலாம், இல்லை இயற்கையின் நீதியாகவும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஆணை பற்றியோ பெண்ணுடைய நிலையை பற்றியோ தான் பேச போகிறேன். ஒன்று, ஒரு மனைவி தன்னுடைய ஹஸ்பண்டை விட்டுட்டு போயிருக்கலாம், டிவோர்ஸ் ஆகிருக்கலாம், இல்லை இறந்து போயிருக்கலாம். அதே மாதிரி தன்னுடைய கணவர் விட்டுட்டு போயிருக்கலாம், இல்லை டிவோர்ஸ் ஆகிருக்கலாம், இல்லை இறந்தும் போயிருக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு யாராவது யோசிச்சிருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அதை அனுபவிச்சுட்டு இருக்க முடியும். அவர்களுமே நல்லா வாழ்ந்த காலத்தில் அதை பற்றி யோசிச்சிருக்க வாய்ப்புகளே கிடையாது. ஸோ எல்லாருமே அப்படி தான், என்னை உட்பட சொல்கிறேன். என்ன மாதிரியான வாழ்க்கை சூழலில் அவங்க வாழக்கூடும் என்று நினைக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிரமமான ஒரு சூழலாக இருக்கும். ஃபினான்ஷியலி மட்டுமல்ல, மென்டலியும் கூட. எதற்கு சொல்கிறேன் என்றால், அவங்க சொந்த உறவுகளே, அவங்களுடைய சொந்த வாழ்க்கையை சேர்ந்த தன்னுடைய தாயோ தந்தையோ, தன்னுடைய கூட பிறந்தவர்களோ, தன்னுடைய சொந்த பந்தங்களோ யாருமே அந்த பெண்ணை பற்றியோ இல்லை அந்த ஆணை பற்றியோ சிந்திப்பார் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நான் யாரையும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லலை. பட் என்னன்னா, நான் கேட்டு இப்படியாக இருக்கிறார்களா என்று நான் உணர்ந்த விஷயங்கள் இவையாகும். இதில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பெண்கள் என்னிடத்தில் பகிர்ந்து கொண்ட விஷயம், என்னை பற்றி சிந்திப்பார் யாரும் கிடையாது, என்னுடைய பெற்றோர்களை கூட என்னை பற்றி சிந்திப்பதில்லை. ஸோ பெற்றோர் அவர் வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தாயும் தந்தையுமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வயது முதிர்ந்த காலத்திலும் இளமையான காலத்திலும் கண்டிப்பாக ஒரு துணை என்பது ஒரு பெண்ணுக்கோ இல்லை ஒரு ஆணுக்கோ அவசியம் தேவைப்படுகிறது. ஏன் கேட்டிங்கன்னா, நான் தவறான என் நோக்கத்தில் எதுவுமே நான் சொல்லலை. ஒரு உபகாரத்திற்காக, ஒரு மனுஷ தாங்குதலுக்காக, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் யார் இடத்துல போய் என்ன சொல்லுவேன் அப்படின்னு யோசிக்கும்போது, நமக்குன்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம சொல்லலாமே அப்படின்னு ஏங்குகிற காலங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு கஷ்டத்தின் காலத்தில் இருக்கக்கூடியவர்களால் உணர முடிய விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பாக நான் யாரும் குறை சொல்லவில்லை. ஏனென்றால் அந்த ஸ்டேஜுக்குள்ளே போகாதவங்களால் யாராலையும் இதில் வந்து அவங்களுடைய கஷ்டத்தில் பங்கு எடுத்துக்க முடியாது. சொல்லலாம், ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த பிகினிங்கில் வேணால் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் காலப்போக்கில் பார்த்தா, உனக்கு என்ன வாழ்க்கை, உன் பிள்ளைங்க இருக்கும்போது அவங்களுக்காக நீ வாழ்ந்துட்டு போன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நீ உன் வாழ்க்கையை பற்றி வேற யோசிக்கிறியா அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ ரொம்ப கடினமான ஒரு சூழலில் தான் அந்த ஆணோ இல்லை அந்த பெண்ணோ கடந்து வர வேண்டியதாக இருக்கிறது. அது இதோடு முடிவடையும் என்று ஒரு காலமும் சொல்ல முடியாது. கடைசி காலம் வரைக்கும் நம்மை பின்தொடர்ந்து தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்ம அவங்கள பற்றி யோசித்து பார்த்தோமே ஆனால், அவங்க அதாவது சொல்லுவாங்களே, அவங்களுடைய ஷூஸ்குள்ளே இருந்து யோசிங்கன்ட்டு, அந்த மாதிரி யோசித்து பார்த்தோமே ஆனால் அவர்கள் சிரமப்படுகிற விஷயங்கள் அநேகம். வாய்விட்டு சொல்வதற்கு கூட ஆள் இல்லாமல் தவிப்பார்கள். அவங்களுடைய மன அழுத்தத்தை கூட பகிர்ந்து கொள்வதற்கு ஆள் இல்லாமல் தவிப்பார்கள். அவருடைய குறைகள், நிறை குறைகள், அவருடைய கஷ்டங்கள் என்ன விஷயமாக இருந்தாலும், சந்தோஷமே ஆனாலும் சொல்லி பேசி சிரிப்பதற்கு கூட ஆள் இல்லாமல் இருப்பார்கள். இவை எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய நாட்களை பார்க்கும் பொழுது, ஓகே, வயது இருக்கக்கூடிய காலங்கள் எப்படியாவது சென்றுவிடும். ரொம்ப போர் அடிச்சுதான் வெளியில் கிளம்பி நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், வெளியில் கிளம்பி நான் ஏதோ ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போயிட்டு என்ன நான் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுடைய வயது முதிர்ந்த காலத்தில் சற்று யோசித்து பாருங்கள், யார் கூட இருப்பாங்க? கண்டிப்பாக பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் இந்த காலத்தில் கண்டிப்பாக பிள்ளைகள் இருப்பார்களா என்று கேட்டால் அவர்களையும் நான் தவறாக சொல்லவில்லை. அவரவர் வாழ்க்கையை பார்த்து அவரவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலமாகத்தான் இருக்கிறது. ஸோ அந்த கடைசி காலத்தில் வரும்பொழுது நமக்கென்று யார் இருக்கிறார் என்று கேட்கும் பொழுதுதான் அநேக வயது முதிர்ந்த முதியோர்களுக்கான இல்லங்கள் நிரப்பப்படுகின்றன. காரணம், தனக்கென்று ஒருவனோ தனக்கென்று ஒருத்தியோ இல்லாமல் போகின்ற பொழுது இதை சிந்திப்பார் யாரும் இல்லை. ஏன்? பெற்றவர்களே சிந்திப்பதும் இல்லை, கூட பிறந்தவர்களும் சிந்திப்பார் இல்லை. அப்படி இருக்கும்பொழுது யாரைத்தான் நாம் குறை சொல்வது? தன்னுடைய கணவனோ இல்லை தன்னுடைய மனைவியோ இல்லாமல் போனதற்கு இந்த பெண்ணோ இல்லை இந்த ஆணோ கண்டிப்பாக எந்த காரியத்திலும் சம்மந்தப்படுத்தியிருக்க முடியாது. ஏனால் அது வேறு, ஏதோ காலம் வந்து விட்டது, அவர்கள் சென்று விட்டார்கள், அவ்வளவுதான். இதற்கு அந்த பெண்ணோ ஆணோ ஒரு காலமும் தன்னை குற்றப்படுத்திக்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கும் விடுவதில்லை, த தனக்கு பிடித்த ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கவும் விடுவதில்லை. உனக்கு என்ன குறை, பிள்ளைங்களுக்காக இரு, பிள்ளைங்களை பாரு, பிள்ளைங்க படிப்பை பாரு, பிள்ளைங்களை ஆளாக்குறத பாரு, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறத பாரு. அதுலேயும் ரொம்ப சிரமமான ஒரு விஷயமாக, ரொம்ப கடினமாக ஒரு விஷயமாக குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தனித்து விடப்பட்ட தாயோ இல்லை தந்தையோ ரொம்ப சிரமத்திற்குள்ள ஆளாகிறார்கள். அவர்களுக்கென்று யார் இருக்கிறார்கள்? யோசிச்சு பார்க்கணும். அவர்களுக்கென்று ஒரு அரவணைக்கும் கரமாகத்தான் பெற்றோருடைய கரங்கள் இருக்க வேண்டும்.
இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் அப்படி இருக்கிறார்கள்? நீ எப்படியோ போ, நீ வாழ்ந்தியோ நீ கெட்டியோ, நல்லதோ கெட்டதோ, நீ அவனோட தான் வாழணும்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஓ, அவன் இல்லையா, இல்லை அவன் இல்லையா, ஆள் இல்லை, இறந்துட்டாங்களா, நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறவங்க தான் இருக்கிறாங்க. எத்தனை பெற்றோர்கள் தனக்காக வந்து நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உன்னுடைய தங்கச்சி குழந்தைங்க இருக்காங்க, பார்த்துக்கோ. உன்னுடைய தம்பி பசங்க இருக்காங்க, பார்த்து வளர்த்துக்கோ. உன்னுடைய நாத்தனார் குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்கள காலப்போக்கில் வளர்த்துட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கதான் செய்கிறார்கள். தனக்கென்று ஒரு வாழ்க்கை இருப்பது என்பதை அவர்கள் மறந்து போகிறார்கள். இந்த பிள்ளைக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதை விட்டுவிட்டு காலப்போக்கிலே இது மாறிவிடும், இனி உனக்கு இதுதான் வாழ்க்கை என்று இரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சிரிப்பாக இருக்கிறது. ஆனால் இதை சிந்திக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். கண்டிப்பாக அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளாக வரவே வராத காலத்திலும் அப்படி இருக்கக்கூடியவர்களை பற்றி நானும் சிந்தித்தது கிடையாது. எவ்வளோ பெரிய தவறு அது. சிந்திக்க வேண்டும் நண்பர்களே, கண்டிப்பாக இந்த விஷயத்தை குறித்து சிந்திக்க வேண்டும். அப்படி ஒரு சூழல் அந்த பெண்ணோ அந்த ஆணோ எப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் கடந்து வருவார்கள். எதுவுமே வேண்டாம், அந்த கடைசி காலத்தில் ஒருவரை ஒருவர் தாங்கி பிடித்து கொள்ளக்கூடிய உறவாக இருப்பவர் யார்? கண்டிப்பாக யாரும் கிடையாது. வழி விடுவோம், அவர்களுக்கென்று நல்ல வாழ்க்கை அமைத்து தரும். இந்த காலத்தில் யாரை நம்பி பெண்கள் போவது, யாரை நம்பி ஆண்கள் போவது என்று நிறைய கேள்விகள் உண்டு. ஏனென்றால் யாரும் ட்ரஸ்ட் வர்த்தியாக இருப்பதில்லை. ஸோ ஒரு டைமில் ஒரு வயது இருக்கக்கூடிய காலத்தில் அந்த பெண்ணுக்கோ இல்லை அந்த ஆணுக்கோ ஒரு வரனை தேடுகின்ற பெற்றோர் இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏன் வரனை தேடுவதில்லை? ஏன் வாழ்ந்து முடித்து விட்டார்கள் என்றார்? இவர்கள் யாருமே யாருடைய வாழ்க்கைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. வாழ்ந்து முடித்து விட்டார்கள் என்று நாம் சாகும் வரை, நம்முடைய கடைசி நேரம் வரை நம்முடைய வாழ்க்கை நமக்காக காத்து கொண்டு தான் இருக்கிறது. என்ன, அதற்கு வழி விடுவார் இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை தேடி என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று ரொம்ப ப்ராட் மைண்டடாக யோசிக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் அவளுக்கு என்ன தேவைப்பட்டதோ என்னவோ, அவள் இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கான்னு பேசக்கூடியவர்கள் தான் இருக்கிறார்கள். பெண் அடிமைத்தனம் இதெல்லாம் மாறணும், பெண் மறுமணம் இதெல்லாம் வரணும். இது ஆணுக்கும் சார்ந்த விஷயமும் தான் நான் சொல்வேன். நல்ல ஆண்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். என்னுடைய தோழி ஒருத்தி சொல்லுவாள், நல்லவர்களே இல்லையா இந்த உலகத்துல அப்படின்னு நான் கேட்பேன். அதுக்கு அவ சொல்லுவா, இருக்காங்க லாவண்யா, கடவுள் தான் நம்ம கண்ணில் காட்ட மாட்டேன்றாங்கன்னு சொல்லுவாங்க. மெய்யோ பொய்யோ நல்ல ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், நல்ல பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏனோ அவர்கள் இணைவதில்லை. காலத்தின் கொடுமையா என்று யாரை குற்றப்படுத்துவது? ஆனாலும் இந்த காலத்தில் பிள்ளைகளே தன் பெற்றோருக்கு மறுமணம் செய்யக்கூடிய நிலைகளும் இருக்கின்றன. ஆனால் அதை அப்போஸ் பண்ணி பேசுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஸோ நான் வந்து மறுமணம் த ரொம்ப உலகம் மாறிவிட்டது, சொசைட்டி மாறிவிட்டது. இந்த காலத்தில் ரெண்டாவது திருமணம்லாம் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது, எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் நடைமுறையில் அப்படி நடப்பதில்லை. தனித்து விடப்பட்ட பெண்கள் இன்னும் தனித்து தான் இருக்கிறார்கள். தனித்து விடப்பட்ட ஆண்கள் இன்னும் தனிமையை தான் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். வாய் விட்டு அவர்களுக்கு தோன்றுகிற விஷயத்தை கூட ஒருவரிடத்தில் சொல்வதற்கு ஃப்ரீடம் இல்லாத நிலையில தான் இருக்கிறாங்க. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ளுங்கள். வயது ஆனாலும் சரி, உங்களுக்கு அவர்கள் என்றும் குழந்தைகள் தான். இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்று இல்லை. ஸோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய திருமண வாழ்க்கை தவறுதலாக போய்விட்டதாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஏதோ ஒரு சூழ்நிலையில் தனித்து விடப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, அவர்களை அணைத்து கொள்ளுங்கள். உன் தலையெழுத்து இப்படி ஆயிட்டு, உன் தலை வீதிப்படி தான் நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள ஓரம் கட்டாதீங்க. அவங்களுக்கென்று ஒரு வாழ்க்கையை தாங்க. இது பெண்களுக்கு மட்டுமில்லை, ஆண்களுக்கும் சொல்கிறேன். நீ ஆணா பிறந்துட்ட, அதனால நீயே தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லி விடுறவங்களும் இருக்காங்க. ஏதோ பொம்பளை பிள்ளையா இருந்தால் கூட நாங்கள் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்றதும் தவறு தான். ஆனால் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, திருமணமாகி ஏதோ ஒரு காரணத்தால் சில தவறுகள் நடந்திருக்கலாம். தவறி போய் வந்து அந்த பெண்ணும் ஆணும் வந்து வீட்டில் நிற்கும் பொழுது அணைத்து கொள்ளுங்கள். கூட பிறந்த சகோதர சகோதரிகளை அணைத்து கொள்ளுங்கள். நான் என் புருஷனோட வாழ்கிறேன், உன்னால் வாழ முடியல. நான் என் பொண்டாட்டியோட வாழ்கிறேன், உன்னால் வாழ முடியல அப்படின்னு நினச்சி கேவலமாக நடத்தாதீங்க. எல்லா மனிதர்களையும் மதிப்போம். சிறு குழந்தைகளுக்கும் சுயமரியாதை என்பது அவசியம் என்று நான் கருதுகிறேன். அதனால் இப்படி ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சுயமரியாதையவே இருக்க வேண்டாம் என்று நினைக்கிறவர்களும் உண்டு. தயவு செய்து அவர்களுக்கும் சுயமரியாதை என்று இருக்கின்றது. சோறு இல்லாமல் கூட இருந்து விடலாம், சுயமரியாதை இல்லாமல் ஒருவராலும் இருக்க முடியாது. அது பிறந்த குழந்தைக்கும் கூட சுயமரியாதை இருக்கின்றது. என்னை பெற்ற தாய் என்னை கண்டுக்காமல் அப்படியே விட்டுவிட்டாலே என்ற ஒரு கோபம் இருக்கும். தனக்கான தாய்ப்பாலை எடுத்துக்கொள்ளும் வகையிலும் கூட தன்னுடைய கோபத்தை காட்டிக்கொண்டு முணங்கி கொண்டு தான் அந்த குழந்தையும் தாய்ப்பாலை அருந்தும். இதை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். ஸோ எல்லாருக்குமே சுயமரியாதை என்று இருக்கிறது. கணவன் இல்லை என்றால் என்ன, மனைவி இல்லை என்றால் என்ன, அவர்களுக்கு சுயமரியாதை என்று ஒன்றும் இருக்கக்கூடாது என்று என்றைக்கும் நினைக்காதீர்கள். உன்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, நீ ஓரம் போய் நில்லு என்று சொல்லி இனி இந்த அடுப்பாங்கரை தான் உனக்கு வாழ்க்கை என்று நிறைய விஷயங்களில் அவர்களை ஒதுக்குவார்கள். உன்னை எதில் நாங்கள் வைக்க மாட்டோம் என்று நம்ம சொந்தக்காரர்களே அப்படி ஒதுக்கக்கூடும். நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவருடைய சுயமரியாதை இல்லாமல் என்றும் அவர்களை நடத்த வேண்டாம். இந்த விஷயத்தை ஜஸ்ட் ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். நான் கேட்ட விஷயங்கள் இவை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விட்டேன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.